கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, கிறிஸ்துமஸ் நாட்களில் வீடுகள் தோறும் இவ்விதமாக ஸ்டார் தொங்கவிடுவோம். இந்த ஸ்டார் எதை குறிக்கிறது என்று சொன்னால், மத்தேயு ரெண்டு ரெண்டுல வாசிக்கிறோம். அன்று சாஸ்திரிகள் கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தார்கள் என்று வாசிக்கிறோம். ஒரு வழிகாட்டியாக இந்த ஸ்டார் விளங்குகிறது. அதே போல எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல வாசிக்கும் போது ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும் என்று வாசிக்கிறோம். இயேசுவை மேசியாவாக இந்த நட்சத்திரம் வெளிப்படுத்துகிறது. இன்றைக்கு நாமும் ஒரு வழிகாட்டியாக நட்சத்திரத்தை போல நாம் ஜொலிப்போம். நம்முடைய வாழ்க்கையை நாம் இயேசுவுக்கு நம்ம பிரதிபலித்து நம்ம வழிகாட்டுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Merry Christmas. ஆமேன்.
நட்சத்திரம் நடுவானில் ஒளி விளக்காய் சாஸ்திரிகள் பின் தொடர்ந்தாரே. வெள்ளை போலும் தூபவர்க்கம் அள்ளிச் சென்றே.